டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். Spoken English ஆங்கில உரையாடல் பயிற்சி 34வது பாடம். இது எங்களுடைய Spoken English புத்தகத்திலேருந்து எடுக்கப்பட்டது தான். இந்த புத்தகத்தில் நாங்கள் தமிழ் விளக்கத்தோடு கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் வீடியோவுக்குன்னு சொல்லி தனியாக இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு தெளிவாக தெரியணுன்றதுக்காக. ஆனால் இதற்குரிய தமிழ் விளக்கங்களை நானே சொல்லிடுறேன். இன்றைக்கி என்ன பாடத்தில் பார்க்க போகிறேன்னா, present perfect, past perfect, future perfect tenses அப்படின்ட்டு. இது ஆங்கிலம் பேசுவதற்கு ரொம்ப முக்கியமானது. ஆங்கிலத்தை புரிந்து கொள்வதற்கும் சரி, பேசுவதற்கும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நிறைய பேர் இதில் கஷ்டப்படுறாங்க, இந்த டென்ஸ் எல்லாம் பார்த்தா பயப்படுறாங்க. ஆனால் அதை சுருக்கமாக இந்த மூணு டென்ஸையும் எளிய விதத்தில் ஒரு அறிமுகப்படுத்தும் விதமாக இங்கே வாக்கியங்களே நேரடியாக கொடுத்துட்றேன். இந்த வாக்கியங்களை கவனித்து பார்த்தாலே உங்களுக்கு இதெல்லாம் புரிய ஆரம்பிக்கும். சரியா? அதற்கு பிறகு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு பிறகு அதை படித்தா கொஞ்சம் நல்லா புரியும். அதனால் இதை உங்களுக்கு கொடுக்குறேன். எங்களுக்கு டென்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னா கூட இந்த பாடம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரியா? நீங்கள் எங்களுடைய காணொலிகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் அதற்கு லைக் கொடுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதுபோல் இதுவரை எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பொழுது நம்ம பாடத்தை பார்க்கலாம். Present perfect, past perfect and future perfect tenses. இந்த மூன்று tenses, present tense, past tense, future tense, அது அநேகருக்கு தெரியும். அதில் present perfect, past perfect, future perfect அப்படின்னா என்ன அப்படின்றாங்க. அது நிறைவு பெற்றுவிட்டது, முற்று பெற்றுவிட்டது அப்படின்னு சொல்கிறது தான் perfect tense. சரியா? இப்போ மூணு மூணு வாக்கியமாக கொடுத்துருக்கேன். நம்பர் 1ல் 3, 2ல் 3 அப்படி. அப்போ ஒவ்வொன்றுத்துலேயும் முதல் வாக்கியம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், ரெண்டாவது வாக்கியம் பாஸ்ட் பர்ஃபெக்ட், மூணாவது சென்டென்ஸ் ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட். சரியா? அதனுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். I have read the book. நான் புத்தகத்தை படித்து விட்டேன். சரியா? படிச்சிருக்கிறேன், இப்போ படிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி படித்து முடித்து விட்டேன். I had read the book. நான் அந்த புத்தகத்தை முன்பதாகவே படித்திருந்தேன். சரியா? இது இப்போ படிச்சிருக்கிறேன் அப்படின்றது, படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறதும் சரிதான், அல்லது இப்போ படிச்சிருக்கேன் அப்படின்றதும் சரிதான். இது முன்பதாகவே படித்திருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I shall have read the book. நான் படித்து முடித்து விடுவேன். சரியா? எதிர்காலத்தில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நான் அதை முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறது. எல்லாமே முற்று பெறுதலை பற்றியே பேசுகிறது. இது நிகழ்காலத்தில் முற்று பெற்று விட்டது, இப்போ முடிஞ்சிருச்சு. இது முன்னதாகவே முடிஞ்சிருச்சு, எதிர்காலத்தில் முடிஞ்சிடும். அவ்வளோதான், ரொம்ப simple. Present perfect, past perfect, future perfect, இதனுடைய அர்த்தமே இதுதான். சரியா? அடுத்த வாக்கியங்களை பார்க்கலாம். We have finished our work. நாங்கள் எங்களுடைய வேலையை முடித்து விட்டோம். We had finished our work. சரியா? நாங்கள் எங்களுடைய வேலையை முடித்திருந்தோம்.
ஏற்கனவே முடிச்சிருந்தோம். சரி, இன்னொரு சம்பவம் ஏதோ ஒன்று நடக்கிறதுக்கு முன்னாடியே அப்போவே நாங்கள் அதை முடிச்சிருந்தோம். ஃபஸ்ட்டு ஒர்க்கை முடிச்சாச்சு அப்படின்ட்டு. We shall have finished our work. சரியா, நாங்கள் முடிச்சிருவோம். சரியா, ஃப்யூச்சரில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நாங்கள் அதை முடித்து விடுவோம். சரியா? அடுத்தது you have met him. நீ அவனை சந்தித்து விட்டாய். You had met him. நீ சந்தித்திருந்தாய், அவனை ஏற்கனவே சந்தித்திருந்தாய். You will have met him. நீ அவனை சந்தித்து விடுவாய். சரியா, நீ அவனை மீட் பண்ண போகிற, பண்ணிடுவ அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது he has visited the zoo. அவன் ஜூவை போய் பார்த்துட்டான். விசிட் பண்ணிட்டான்னா சுற்றி பார்த்துட்டான்னு அர்த்தம். சரியா? He had visited the zoo. அவன் முன்னதாகவே ஜூவை ஃபஸ்ட்டு பார்த்துட்டான் அப்படின்ட்டு. He will have visited the zoo. அவன் ஜூவை போய் பார்த்துருவான். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹீனா அவனுன்னு அர்த்தம் எடுத்துக்கலாம், அவர்னு அர்த்தம் எடுத்துக்கலாம். சரியா? அடுத்து சில வாக்கியங்களை நம்ம பார்த்துருவோம். ஐந்தாவது வாக்கியம் என்னென்னா, they have eaten the cake. அவர்கள் கேக்கை சாப்பிட்டு விட்டார்கள். They had eaten the cake. அவர்கள் முன்னதாகவே கேக் சாப்பிட்டிருந்தார்கள். சரியா? They will have eaten the cake. அவர்கள் கேக் சாப்பிட்டு விடுவார்கள், எதிர்காலத்தில் அவங்க சாப்பிட்ருவாங்க அப்படின்ட்டு. She has written the letter. அவள் கடிதம் எழுதிவிட்டாள். சரியா? எழுதி முடிச்சிட்டான்னு அர்த்தம். She had written the letter. அவள் முன்னதாகவே கடிதம் எழுதியிருந்தாள், அதை முடித்திருந்தாள் அப்படின்னு அர்த்தம். She will have written the letter. அவள் லெட்டர் எழுதி முடிச்சிருவா. சரியா? அவள் எழுதி விடுவாள் அப்படிங்கிற அர்த்தம். அடுத்தது John has won the gold medal. John gold medal வென்று விட்டான், தங்கப்பதக்கம் வென்று விட்டான். John had won the gold medal. John முன்பதாகவே தங்கப்பதக்கம் வென்று விட்டிருந்தான். John will have won the gold medal. John எதிர்காலத்தில் தங்கப்பதக்கம் வென்று விடுவான். அடுத்தது the children have played. சரியா? இது சிறுவர்கள்னு எடுத்துக்கலாம், பிள்ளைகள், குழந்தைகள் எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இந்த சரியா, சிறுவர்கள் விளையாடி விட்டார்கள். The children had played. அவர்கள் முன்னதாகவே, குழந்தைகள் முன்னதாகவே விளையாடி இருந்தார்கள், விளையாடி விட்டார்கள் அப்படின்னு. The children will have played. அவர்கள், இந்த குழந்தைகள் விளையாடி முடித்து விடுவார்கள், விளையாடி விடுவார்கள் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஒன்பதாவது, the teacher has taught this lesson. ஆசிரியர் இந்த பாடத்தை நடத்திவிட்டார். The teacher had taught this lesson. ஆசிரியர் முன்பதாகவே இந்த பாடத்தை நடத்தி இருந்தார், ஃபஸ்ட்டே நடத்தி முடிச்சிட்டார் அப்படின்னு. The teacher will have taught this lesson. ஆசிரியர் இந்த பாடத்தை நடத்தி விடுவார் அப்படின்னு அர்த்தம், அல்லது நடத்தி முடித்து விடுவார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த பாடம் present perfect, past perfect, future perfect இந்த மூன்றையும் அறிமுகப்படுத்தும் ஒரு பாடமாக இருக்கிறது. இந்த வீடியோவை கண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.